அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா, இந்திய விடுதலைக்காக தனது இறுதி மூச்சு வரை போராடிய மகத்தான மாமனிதர், இந்திய இளைஞர்களால் பெரிதும் நேசித்து கொண்டாடப்படக்கூடிய மகத்தான தலைவர் தான் nethaji subhash chandraboss. Netaji Subhash Chandrabose அவர்களின் மர்மமான மரணத்தை பற்றியும், காங்கிரஸ் தலைவர்கள் நேரு உட்பட பல தலைவர்கள் நேதாஜி அவர்களுக்கு செய்த துரோகத்தை பற்றியும் தான் இந்த காணொலி பதிவில் விரிவாக காணவிருக்கிறோம். அதற்கு முன்னாடி நேதாஜி அவர்களின் விடுதலை போராட்ட வரலாற்றை சற்று சுருக்கமாக பார்ப்போம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மேற்கு வங்காளத்தில் கட்டாக் மாவட்டத்தில் ஜானகிநாத் போஸ் பிரபாதேவி தம்பதிக்கு ஒன்பதாவது பிள்ளையாக பிறந்தவர் தான் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்திய விடுதலையின் மீது ரொம்ப ஒரு தீராத தாகம் கொண்டவராக அவர் இருந்தார். இதை கவனித்து அவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னா, இவர் இங்கே இருந்தால் எங்கே ஒருவேளை விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டுருவார் அப்படின்னு நினச்ச அவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னா, அவரை இங்கே ஸ்கூல் படித்து முடித்த உடனே அவர் வந்து லண்டனுக்கு வந்து ஐசிஎஸ் படிக்க அனுப்பி வைக்கிறார். அதாவது ஐசிஎஸ்னா இந்தியன் சிவில் சர்வீஸ் தேர்வுக்காக லண்டன் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. அங்கே போயிட்டு நல்லபடியாக படிக்கிறார். படித்து முடித்த உடனே அவர் செஞ்ச காரியம் தான் ரொம்ப எல்லாரையும் ரொம்ப ஆச்சரியத்தில் ஆழ்த்திய காரியம். அது என்னென்னா, அவர் படித்து முடிச்சுட்டு அவர் படித்து முடித்த பிறகு அந்த சர்டிஃபிகேட்டை வந்து அவர் வாங்க மறுத்துட்டார். காரணம் என்னென்னா, அவர் வந்து இந்த சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போய் நான் ஆங்கிலேயர்களுக்கு கீழே வந்து நான் அடிமையாக நான் வேலை செய்யணும், அப்படி நான் வேலை செய்ய விரும்பலை, நான் என்னோட தாய்நாட்டுக்காக நான் விடுதலைக்காக போராட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கஷ்டப்பட்டு படித்து வாங்கின பட்டத்தையே அங்கேயே தூக்கி போட்டுட்டு திருப்பி நேராக இந்தியாவுக்கு வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்திய விடுதலைக்காக அவர் போராட்டத்தில் ஈடுபடுறார். அப்போ இந்தியாவில் இருந்த இயக்கம்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி மட்டும்தான். அப்போ காங்கிரஸ் கட்சியில் இணைஞ்சு என்ன பண்ணுறாருன்னா, அவர் இந்திய விடுதலைக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுக்கிறாரு. அப்படி போராடிட்டு கொண்டிருக்கும் போது தான் என்ன நடக்குதுன்னா, மகாத்மா காந்தி அவர்களுக்கும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கும் ரெண்டு பேருக்கு இடையில கருத்து வேறுபாடு ஏற்படுது. என்ன கருத்து வேறுபாடுனா, இவர் வந்து அகிம்சை வழியில தான் ஆங்கிலேயர்கிட்ட வந்து சுதந்திரத்தை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி சொல்றாரு. ஆனால் நேதாஜி அவர்கள் வந்து ஆயுத வழியில தான் சுதந்திரத்தை அடையணும் அப்படின்ட்டு இவரோட ஒரு கோரிக்கை முன் வைக்கிறாரு. இதனால ரெண்டு பேருக்கு இடையில கருத்து வேறுபாடு ஏற்படுது. இப்போ ரெண்டு டீமாக ஆயிடுறாங்க. அதாவது காந்தி சப்போர்ட்டர்ஸ் தனியாக காங்கிரஸ்ல இருக்காங்க, இப்போ நேதாஜிக்கு சப்போர்ட்டர்ஸ்ன்னு தனி, இப்படி ரெண்டு குரூப்பாக உருவாயிடுறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த காலகட்டத்தில் என்ன வருதுன்னா, காங்கிரஸ் கட்சியோட தலைவர் தேர்தலுக்கு போட்டி வருது. அப்போ வந்து தலைவர் அவர் கா காந்தி என்ன பண்ணுறாருன்னா, பட்டாபி சீதாராமையாவை வந்து அவர் வந்து தலைவர் போஸ்டிங்காக அவர் காந்தியோட ஆதரவில் அவர் நிற்கிறாரு. அவர் எதிர்த்து பார்த்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வந்து காங்கிரஸ் கட்சி தலைவருக்கு போட்டியிடுறாரு. ஆனால் க நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் வந்து வெற்றி பெறாங்க காங்கிரஸ் கட்சி தேர்தலில். அப்போ நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய கொள்கை தான் மக்கள் வந்து ஏற்றுக்கிட்டாங்க, ஆயுத வழியை தான் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து நடவடிக்கையில் ஈடுபடுறாரு. அப்போது காந்தி ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாருன்னா காங்கிரஸ் கட்சியிலேருந்து ஒதுங்கிக்கிறார். அப்போது நேதாஜிக்கு என்னன்னா, காந்தி ஒதுங்கின பிறகு என்ன ஆகுதுன்னா காங்கிரஸ் கட்சியில் இருந்த முக்கியமான தலைவர்கள் எல்லாம் நேதாஜிக்கு சப்போர்ட் பண்ண மறுக்கிறாங்க. இப்போ நேதாஜி என்ன நினைக்கிறாருன்னா, இப்போ காங்கிரஸ் கட்சியில் உள்ளவங்க தலைவர்களோட சப்போர்ட் இல்லாமல் நம்மளுக்கு இப்போ சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுறதுங்கிறது சாத்தியமில்லாத காரியம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா காங்கிரஸ் கட்சியிலேருந்து விலகி தனி ஒரு கட்சி தொடங்குறாரு. அதாவது ஃபார்வர்ட் பிளாக், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்ட்டு ஒரு கட்சியை தொடங்குறாரு. அந்த கட்சிக்கு தான் தமிழ்நாட்டில் வந்து முத்துராமலிங்க தேவர் வந்து தலைவராக இருக்கார். இப்படி அவர் கட்சி தொடங்கி பயணிச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் இரண்டாம் உலகப் போர் அப்போ தான் ஆரம்பிக்குது. இரண்டாம் உலகப் போரோட ஆரம்ப காலகட்டம் அது. அந்த அந்த சமயத்தில் என்ன ஆகுதுன்னா இவர் வந்து ஒரு விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு கல்கத்தாவில் ஜெயிலில் இருக்கார். இப்போ அங்கே இரண்டாம் உலகப் போர் வந்து ரெண்டு டீமாக அங்கே உருவாயிடுச்சு. அதாவது அமெரிக்கா, பிரிட்டன், ரஷ்யா இவங்க ஒரு டீமு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இத்தாலி, ஜெர்மனி, ஜப்பான் இவங்க வந்து ஹிட்லர் தலைமையில் இவங்க ஒரு மூணு டீமாக இருக்கு. மூ மூணு நாடுகளும் இப்படி ரெண்டு டீமாக இருக்காங்க. இப்போ இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ பிரிட்டனோட எதிரி நாடு யார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஜப்பான், ஜெர்மனி, இத்தாலி இவங்க மூணு பேர் கூட சேர்ந்து நம்ம இந்திய விடுதலைக்காக அவங்கள்ட்ட உதவி கேட்போம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு என்ன பண்ணுறாருன்னா, சிறையிலேருந்து வெளியாகி என்ன பண்ணுறாருன்னா எல்லையை கடந்து அவர் வந்து ஹிட்லரை சந்திக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. அப்போ தமிழ்நாட்டு திருநெல்வேலியை சேர்ந்த செண்பராம பிள்ளை அப்படிங்கிறவரோட உதவியால் ஹிட்லரோட தொடர்பு கிடைக்குது. ஏன்னா அவர் வந்து ஹிட்லரோட உளவு பிரிவில் வந்து அவர் வேலை பார்த்தவர். அதை அவர் மூலியமாக ஹிட்லரோட தொடர் தொடர்பை ஏற்படுத்தி ஹிட்லரை சந்திக்கிறதா இப்போ ஹிட்லரை போய் சந்திக்கிறாரு. இப்போ ஹிட்லரை சந்திக்கும் போது ஹிட்லர் என்ன சொல்றாருன்னா, அவர் உதவி செய்கிறதா வாக்குறுதி கொடுத்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் நேராக ஜப்பானுக்கு போங்க, அங்கே போயிட்டு இப்போ சிங்கப்பூர், மலேசியா, பர்மா எல்லாமே இப்போ ஜப்பானோட கை பிரிட்டன்லேருந்து ஜப்பான் கைப்பற்றிட்டாங்க. இப்போ அந்த நாடுகள் எல்லாம் ஜப்பான் கைவசம் இருக்குது, நீங்கள் அங்கே போயிட்டு ஜப்பானுக்கு போங்க, உங்களுக்கு தேவையான ஆயுத உதவியெல்லாம் நான் செய்ய சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹிட்லர் வந்து அவரை சொ அவர்கிட்ட சொல்கிறாரு நேதாஜிட்ட. சொன்னது மட்டும் இல்லாமல் அவருக்கு தனி ஒரு நீர்மூழ்கி கப்பல் அரேஞ்ச் பண்ணி, அதாவது சப்மரீன் மூலியமாக என்ன பண்ணுறாருன்னா கிட்டத்தட்ட அங்கேருந்து மூணு மாசமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் நாட்டிக்கல் மைல் வந்து கடல் வழியாகவே ட்ராவல் பண்ணுறாரு. ட்ராவல் பண்ணி ஒரு வழியாக ஜப்பான் வந்து சேர்றாரு. ஜப்பான் வந்ததுக்கப்புறம் தான் இப்போ அங்கேருந்து என்ன பண்ணுறாருன்னா ஜப்பான்ட்ட ஒரு கோரிக்கை முன்வைக்கிறாரு. அது என்ன கோரிக்கைன்னா, இப்போ பிரிட்டன் இராணுவத்தில் வந்து இந்தியர்கள் வந்து பணியாற்றினாங்களே அவங்கள எல்லாரையும் கைது பண்ணி ஜப்பான் வந்து பர்மா சிறையில் வச்சுருக்காங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த இராணுவ வீரர்கள் வந்து கூலிக்காக போயிட்டு பிரிட்டன் இராணுவத்தோடு சேர்ந்து சண்டை பிடிச்சவங்க, அவங்கள நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கள், அவங்கள வச்சு நான் ஒரு படையை திரட்டி ஒரு இந்திய தேசிய இராணுவத்தை கட்டி நான் வந்து பிரிட்டனுக்கு எதிராக சண்டை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேதாஜி கோரிக்கை வைக்கிறாரு. அப்போ அந்த ஜப்பானும் அதை ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இராணுவ வீரர்களை எல்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அவங்க எல்லாரும் ரொம்ப நீண்ட நாளாக ஜெயிலில் இருந்ததுனால என்ன ஆகுதுன்னா அவங்க ரொம்ப ஒரு சோர்வாக இருக்காங்க. அப்போ இவர் நேதாஜி என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு இளைஞர்களாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்தியா தலைவர்கள்ட்ட தகவல் தெரிவிக்கிறாரு. அதன்படி தான் முத்துராமலிங்க தேவர் என்ன பண்ணுறாருன்னா தமிழ்நாட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் இளைஞர்களை வந்து அனுப்பி வைக்கிறார். ஒரு ஐயாயிரம் இளைஞர்களை வந்து இந்திய தேசிய இராணுவத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. இப்போ சிங்கப்பூரில் இருந்தபடியாக அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்திய தேசிய இராணுவத்தை வந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் வந்து கட்டமைக்கிறாங்க.
ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாருன்னா, பர்மாவில் வந்து இந்திய தேசிய கொடியை ஏற்றி இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிட்டதாகவே அறிவிக்கிறார், அஃபீஷியலாகவே அறிவிக்கிறாரு. பிரதமர் பதவியும் அவரே ஏற்கிறார் ஏற்றுக்கிறார். இப்படி நல்லபடியாக போயிட்டு இருந்த காலகட்டத்தில் தான் அந்த இந்திய தேசிய இராணுவம் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சிட்டு வருது. எப்படியாவது டெல்லியை கைப்பற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜப்பான் ஜெர்மனி உதவியோட டெல்லியை டெல்லியை கைப்பற்றிடலாம் அப்படின்னு இருக்கும்போது தான் என்ன நடக்குதுன்னா, திடீர்னு அமெரிக்கா இதில் வந்து இந்த இரண்டாம் உலகப் போரில் களத்தில் இறங்கி என்ன பண்ணுறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஆகஸ்ட் ஆறாம் தேதி என்ன நடக்குதுன்னா, அந்த ஹிரோஷிமா நாகசாகி மேலே என்ன பண்ணுறாங்கன்னா இந்த அணுகுண்டை பயன்படுத்துகிறாங்க. அதாவது இந்த லிட் லிட்டில் பாய் ஃபேட்மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு அணுகுண்டை போட்டு ஜப்பான் வந்து அந்த அந்த ஹிரோஷிமா நாகசாகி இடத்த வந்து ரொம்ப தரமட்டமாக அழிச்சிட்டாங்க. இப்போ வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஜப்பான் வந்து அமெரிக்காட்ட சரணடைய வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா ஜப்பான் வந்து சரணடைஞ்சிட்டாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது நேதாஜிக்கு ஒரு இப்போ யாரை நம்பி இருந்தாரோ ஜப்பான் தயவில் தான் எப்படியாவது நாடு சுதந்திரம் அடைஞ்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருந்தாரோ, இப்போ அந்த ஜப்பானே அமெரிக்காட்ட சரணடைஞ்சிட்டாங்க. இப்போ வேறு வழி இல்லாமல் அவர் என்ன பண்ணுறாருன்னா, திருப்பி அங்கேருந்து இப்போ தப்பிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது நே நேதாஜிக்கு. அப்போ இந்திய தேசிய ராணுவ தளபதிகிட்டெல்லாம் அவர் சொல்லிட்டு, ஜப்பான் சரணடைஞ்சா என்ன, நமக்கு டெல்லி அடையிறதுக்கு வந்து பல வழிகள் இருக்குது, ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் ஆறுதல் சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து இப்போ ஜப்பானோட இராணுவ விமானம் மூலியமாக அவர் அங்கேருந்து தப்பிக்கிறதா பிளானில் இருக்கார். அதன்படி என்ன பண்ணுறாருன்னா, அங்கேருந்து இப்போ ஜப்பானோட இராணுவ விமானம் மூலிமா அங்கேருந்து வியட்நாம் போய் வியட்நாம்லேருந்து தாய்வான் போயிட்டு தாய்வான்லேருந்து ரஷ்யா பக்கத்தில் உள்ள மஞ்சூரி அப்படிங்கிற இடத்துக்கு அவர் போகிறதா அவரோட ஷெடியூலு. அதன்படி அங்கேருந்து கிளம்புறாரு. கிளம்பி போகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, ஃப்ளைட்டு போயிட்டு இங்கேருந்து வியட்நாம் போய் சேருது. வியட்நாமில் என்ன பண்ணுறாங்க, ஃபுல்லாக செக்கிங் பண்ணுறாங்க. செக்கிங் பண்ணிட்டு ஃபியூவெல்லாம் ஃபில்லப் பண்ணுறாங்க. திரும்பி அங்கேருந்து என்ன பண்ணுறாரு, பைலட் வந்து டேக்கப் பண்ணுறாரு. டேக்கப் பண்ணி போகும்போது அவர் ஏதோ ஒரு ஃப்ளைட்டில் வந்து ஏதோ ஒரு அப்நார்மல் அவர் வந்து உணர்றாரு பைலட்டு. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, மறுபடியும் என்ன பண்ணுறாருன்னா, வியட்நாமில் திருப்பி ஒரு லேண்டிங் பண்ணுறாரு. லேண்டிங் பண்ணி ஏதோ இன்ஜினில் ஏதோ ஒரு கோளாறு இருக்கிற மாதிரி அவர் உணர்றாரு. அதனால் அவர் திருப்பி அதே வியட்நாமுக்குள்ளே மறுபடியும் ஒரு லேண்டிங் பண்ணி செக் பண்ணுறாங்க. மறுபடியும் ஃப்ளைட்டை தரவாக செக் பண்ணுறாங்க. எல்லாம் நல்லா தான் இருக்குது, இன்ஜின்லாம் கண்டிஷனாக இருக்குது. மறுபடியும் ரீஃபியூவல் ஃபியூவல்லாம் ஃபில்லப் பண்ணிவிட்டு திருப்பி அங்கேருந்து வியட்நாம்லேருந்து கிளம்பி தாய்வான் போய் சேர்ந்துடுறாங்க. திருப்பி அங்கேருந்து தாய்வான்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அங்கேருந்து மதியம் ஒரு ரெண்டு மணி போல் அந்த ஃப்ளைட் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் செக்கிங்லாம் பண்ணிவிட்டு ஃபியூவெல்லாம் ஃபில்லப் பண்ணிவிட்டு அங்கேருந்து டேக் ஆஃப் பண்ணுறாங்க. டேக் ஆஃப் பண்ணி கிளம்பி ஒரு இருபது மீட்ரு மேலே போகும்போது அந்த ஃப்ளைட்டில் உள்ள ரைட் சைடில் உள்ள இன்ஜினோட பிளேடு கீழே கலண்டு விழுந்ததா அங்கே அந்த ஏர்போர்ட்டில் வேலை செஞ்ச ஊழியர்கள் வந்து பார்த்துருக்காங்க. ஒரு டம்முன்னு வேகமாக சத்தம் கேட்டு கீழே விழுந்திருக்கு. அது விழுந்த உடனே என்ன ஆகுதுன்னா, இந்த ஃப்ளைட்டு அதோட ஸ்டெபிலிட்டி இழந்துடுது. ஸ்டெபிலிட்டி இழந்து அதை அப்படியே ஒரு ரெண்டு சுற்று சுற்றி கீழே இருபது மீட்டருக்கு மேலே இருந்து அப்படி பொத்துன்னு கீழே விழுந்துடுது. இவர் பார்த்தீங்கன்னா இவர் ஃப்ரண்ட் சைடு உட்காந்துருந்ததுனால அவர் மேலே என்ன ஆகுதுன்னா, அந்த ஃப்ளைட்டோட எரிபொருள் எல்லாம் இவர் மேலே கொட்டிடுது. இவர் நல்லா தான் இருந்திருக்காரு. ஃப்ளைட்டு கீழே விழுந்த பிறகு பின்னாடி இருந்தவங்களாம் சேஃபாக தான் உட்காந்துருக்காங்க. இவர் முன்னாடி இருந்ததுனால இவர் மேலே அந்த ஃபியூவல் கொட்டிடுது. இவர் என்ன பண்ணுறாரு, இந்த ஃப்ளைட்லேருந்து இறங்கி தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட்லேருந்து வெளியில் வந்தார்ல, அந்த ஃப்ளைட்டோட ஒரு பக்கம் ஃபயர் ஆகி எரிஞ்சிட்டு இருந்ததுனால அதில் உள்ள தீ என்ன பண்ணுது, இவர் சுபாஷ் சந்திர சந்திரபோஸ் மேலே பிடிச்சிடுது. அது தீயில எரிஞ்சிக்கிட்டே அவர் ரொம்ப தூரம் ஓடி இருக்காரு. அதை வந்து அங்கே இருந்த பணியாளர்கள்லாம் பின்னால் அவங்க பதிவு செஞ்சதாக சொல்கிறாங்க. இவர் ஓடி பார்த்தீங்கன்னா உடம்பு முழுக்க தீ ஆயிடுச்சு. திருப்பி அதோட என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே உள்ள இராணுவ ஆஸ்பத்திரியில் அவரை அனுமதிக்கிறாங்க. அனுமதித்து நைட்டு ஒரு எட்டு மணி வரையும் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அவருக்கு ரொம்ப தீக்காயங்கள் வந்து அதிகமாக இருந்ததுனால ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா அவர் ஒம்பது மணி போல், நைட்டு ஒம்பது மணி போல் அவர் இறந்துட்டு தான் மறுநாள் ஜப்பான் ரேடியோவில் வந்து அவங்க அறிவிக்கிறாங்க, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வந்து இந்த மாதிரி பதினெட்டாம் தேதி நைட்டு ஒம்பது மணிக்கு இறந்துட்டாரு, கடுமையான தீக்காயங்கள் இருந்ததுனால இறந்து போயிட்டதா அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. ஆனால் இந்த செய்தியை வந்து இந்திய மக்கள் யாருமே நம்பலை. காரணம் என்னென்னா, இப்படி பல முறை வந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு அவர் வந்து மறுபடியும் வருவார். இது ஒரு தொடர்கதையாக இருந்ததுனால இந்திய மக்கள் வந்து இதை வந்து நம்ப தயாராக இல்லை. இப்போ ஜப்பான் அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் இறந்த உடலை வந்து தகனம் பண்ணிட்டு அங்கே வந்து ஜப்பானில் உள்ள அந்த ரென்கோசி அப்படிங்கிற ஒரு கோயிலில் தான் அவரோட அஸ்தியை கொண்டு போய் வச்சிருந்துருக்காங்க. அங்கே தான் இன்னமும் இருக்குது, அங்கே தான் இருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. அங்கே தான் வச்சு அதை நான் தலைவர்கள்லாம் போ இந்திய தலைவர்கள் போகும்போது வரும்போதெல்லாம் அதை போய் பார்க்குறாங்க, பார்த்து வழிபட்டுட்டு வர்றாங்க. ஆனால் அதன் பிறகு நடந்த விஷயங்கள் தான் ரொம்ப நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஒரு அதிர்ச்சியான விஷயங்களாக இருக்கும். ஏன்னா அதுக்கு அதன் பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கிறாங்க. விசாரணை கமிஷன் அமைச்சு விசாரிக்கும் போது தான் அதோட உண்மைத்தன்மை என்னன்றது படிப்படியாக மக்களுக்கு வந்து தெரிய வருது. இந்திய மக்கள் இது வரைக்கும் அவர் இறந்துட்டாருங்கிறத யாருமே நம்பலை. காரணம் என்னென்னா, அதற்கு வலு சேர்க்கும் வகையில் பின்னாளில் நடந்த விசாரணை கமிஷனில் ஒவ்வொருத்தர் கொடுத்த வாக்குமூலம் வந்து இந்திய மக்களை வந்து ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்குனது. என்னென்னா, அதுக்கப்புறம் இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா பல்வேறு மூணு கட்டங்களாக விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த விசாரணை கமிஷனில் வந்து அவர் நேதாஜியோடைய தம்பி என்ன பண்ணுறாரு, அந்த சுரேஷ் சந்திரபோஸ் அப்படிங்கிறவர் அவர் என்ன வாக்குமூலம் கொடுக்குறாருன்னா, நேரு அவர்கள் வந்து அந்த விசாரணை கமிஷனில் உள்ள அதிகாரிகிட்ட அதிகாரிகள்கிட்ட அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நேதாஜி அவர்கள் வந்து விமான விபத்தில் தான் இறந்தாரு அப்படின்ற விஷயத்த நீங்கள் வந்து நீங்கள் அதை தான் நீங்கள் பதிவு பண்ணணும் அப்படின்ட்டு அந்த விசாரணை கமிஷனில் உள்ள அதிகாரிகள் அதிகாரிகளுக்கு வந்து அவர் டிமாண்ட் பண்ணியிருக்காரு. இது வந்து இந்திய மக்கள்கிட்ட வந்து ஒரு பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்துனுச்சு. அதன் பிறகு என்னன்னா, அதே காலகட்டத்தில் முத்துராமலிங்க தேவர் என்ன பண்ணுறாருன்னா, நாடாளுமன்றத்தில் பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து நேதாஜி அவர்களை வந்து நான் சந்தித்தேன், எனக்கு வந்து சந்தர்ப்பம் கிடைச்சா நேதாஜி அவர்களை வந்து நான் இங்கே கூட்டிகிட்டு வந்து நிரூபிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் நாடாளுமன்றத்தில் பேசுகிறார். அதன் பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நேரு மறைவுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது இந்திரா காந்தி பிரதமராக வர்றாங்க. இந்திரா காந்தி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கோசலே கமிஷன் அப்படின்ட்டு அவங்க ஒரு கமிஷன் அமைக்கிறாங்க, விசாரணை கமிஷன் அமைக்கிறாங்க. அந்த விசாரணை கமிஷனில் நேதாஜியோட பாடிகார்டாக இருந்த உஸ்மான் பட்டேல் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ரொம்ப ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வந்து அந்த கமிஷனில் பதிவு பண்ணுறாரு. அது என்னன்னா, இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கும்போது ஆங்கிலேயர்கள் என்ன டிமாண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அதாவது ஒரு அஃபிடவிட் ரெடி பண்ணி அந்த அஃபிடவிட்டில் வந்து இந்திய தலைவர்கள்ட்ட வந்து அவங்க கையெழுத்து வாங்கியிருக்காங்க. என்னென்னா, நான் நேதாஜி அவர்கள் வந்து உயிரோடு திரும்பி வந்தாங்கன்னா நீங்கள் வந்து எங்கள்கிட்ட தான் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய தலைவர்களான மகாத்மா காந்தி, நேரு, முகமது அலி ஜின்னா, மௌலானா அலி ஆசாத் இவங்க நாலு பேர்கிட்டையும் கையெழுத்து வாங்கிட்டு தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்ததா அந்த உஸ்மான் பட்டேல்கிட்ட வந்து அந்த மௌலானா அலி ஆசாத் வந்து அவரே சொல்லியிருக்கார். இதை வந்து அந்த உஸ்மான் பட்டேல் வந்து அந்த விசாரணை கமிஷனில் பதிவு பண்ணுறாரு. இது எல்லாமே இந்திய மக்கள்கிட்ட வந்து ஒரு பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்துனுச்சு. அது மட்டும் இல்லை, நேருவோட சகோதரி விஜயலட்சுமி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஒரு முறை பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து ரஷ்யா மாஸ்கோ சென்றிருந்த போது நான் ஒரு முக்கியமான நபரை பார்த்தேன். ஆனால் அதை இப்போ நான் சொன்னேன்னா இந்திய மக்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச போது எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்களோ அதை விட ஒரு அதிக சந்தோஷத்துக்கு சந்தோஷத்துக்கு வந்து இந்திய மக்கள் வந்து இருப்பாங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கும்போது நேரு வந்து என்ன பண்ணுறாரு, அவங்க பேசின பேச்சை வந்து ஸ்டாப் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் லால் பகதூர் சாஸ்திரி வந்து அவர் ஒரு முறை ரஷ்யா போயிருக்கும்போது அவர் அவரோட மனைவிக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து இங்கே ஒரு முக்கியமான தலைவரை பார்த்தேன், நான் அவரை நான் அவரோட அவரை கூட்டிகிட்டு தான் நான் இந்தியாவுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு அவர் அங்கேயே ரஷ்யாவிலே அவர் இறந்து போகிறாரு. லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் வந்து அங்கேயே இறந்து போகிறாங்க. அதே மாதிரி இப்போ இந்திய ஜனாதிபதியாக இருந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து அவர் இப்படி தான் ஒரு முறை ஒரு கான்ஃபரன்ஸுக்காக ரஷ்யா போயிருந்திருக்காரு. அங்கே போயிட்டு அங்கே உள்ள ஜெயிலை விசிட் பண்ணியிருக்காரு. ஜெயிலில் போய் பார்க்கும்போது அங்கே ஒரு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை சந்திச்சதாகவும், அப்போ நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை வந்து கேட்டாங்களா, ஏன் என்ன விடுதலை செய்யறதுக்கு இந்திய தலைவர்கள் வந்து முயற்சி எடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் இங்கேயே இருக்கிறேனே அப்படின்ற தகவல் அப்படி சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. அந்த தகவலை ராதாகிருஷ்ணன் வந்து நேருகிட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் நேரு வந்து அதுக்கு எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கலையும், எந்த ஒரு ரியாக்ஷனும் பண்ணலையாம். இதுக்கெல்லாம் மேலே ஒரு வலுவான சந்தேகம் என்னன்னா, நேருவோட பிஏவா இருந்தவர்கிட்ட என்ன பண்ணியிருக்காருன்னா, நேரு ஒரு முறை ஒரு லெட்ரு ஒன்று டைப் பண்ண சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, இங்கிலாந்து பிரதமராக இருந்த அதாவது கிளமண்ட் அட்லிக்கு வந்து ஒரு லெட்ரு ஒன்று டைப் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் வந்து ரஷ்யாவில் வந்து பதுங்கி இருக்காங்க, நீங்கள் வந்து ரஷ்யா அதிபர் ஸ்டாலின்ட்ட, ஜோசப் ஸ்டாலின்ட்ட சொல்லி அவரை வந்து விரைவாக கைது பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கிளமண்ட் அட்லிக்கு கடிதம் எழுதுனதா அவர் வந்து அவரோட நேருவோட பிஏவே அவர் வந்து இந்த தகவலை வந்து பதிவு பண்ணியிருக்கார். இது எல்லாம் பார்க்கும்போது இப்போ இந்திய தலைவர்கள் வந்து நேதாஜியை வந்து, அதாவது எல்லாருக்கும் தெளிவாக தெரிஞ்சிருக்கு நேதாஜி அவர்கள் இருந்ததாக இவ்வளவு தகவல் கிடைச்சும் இந்திய தலைவர்கள் வந்து அவரை மீட்காமல் இருந்ததுக்கு காரணம் என்னன்னா, எல்லாம் இதுக்கு பின்னாடி உள்ளது ஒரு பதவி ஆசை தான். அதாவது இப்போ நேதாஜி அவர்கள் இங்கே உயிரோட வந்திருந்தாங்கன்னா இப்போ நேரு வந்து இங்கே பிரதமராக இருந்திருக்க முடியாது. அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமாக தான் இவ்வளவு தகவல் தெரிஞ்சும் இதற்கான முயற்சியில் வந்து இந்தியா ஈடுபடாமல் இருந்ததுங்கிறது ரொம்ப வந்து ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம். இது எல்லாத்துக்கும் மேலே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சுப்பிரமணிய சாமி அவர் என்ன சொன்னாருன்னா, நான் நேதாஜி அவர்கள் வந்து அவர் வந்து விமான விபத்தில் இறந்து போகலை. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலினால் அவர் வந்து தூக்கிலிடப்பட்டார். அதற்கான கோப்புகளை வந்து நானே பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மோடி அவர்கள்ட்ட சொல்லி இந்த தகவலை வந்து நீங்கள் நாட்டு மக்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க, அஃபீஷியலாக நான் பார்த்தேன், இந்த இந்த கோப்புகளெல்லாம் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணிய சாமி அவர்கள் வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு. ஆனால் இப்போ பிஜேபி கவர்மெண்ட் என்னென்னா, இப்போ இரு இரு நாடுகளுக்கும் உண்டான உறவு பாதிக்கப்படும் அப்படின்ற காரணத்தினால இந்த தகவலை வந்து அவங்க அப்படியே கிடப்பில் போட்டாங்க. இதை அப்படியே மூடி மறைச்சிருக்காங்க. நியாயப்படி பார்த்தீங்கன்னா ரூபாய் நோட்டுகளில் படமாக பொறிக்கப்பட வேண்டியது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய படம் தானே ஒழிய மகாத்மா காந்தியோட படம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு nethaji subhash chandraboss அவர்கள் வந்து வரலாற்றில் ஒரு பாடமாக கூட இல்லை என்பது தான் ரொம்ப வேதனையான விஷயம். இந்த தகவலை அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த காணொளி பதிவை பதிவு செஞ்சுருக்கேன். என்னோட சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வரலாற்று பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நான் ரகுபதி. வணக்கம்.